கொரோனா காலத்தில் எடுக்கப்பட்ட பொருளாதார புத்துயிரூட்டும் நடவடிக்கைகளுக்கு பிறகு இப்போது நம் நாடு மீண்டெழுந்து வருவதாக மத்திய தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா, ஐரோப்பிய யூனியன், இங்கிலாந்து மற்றும் இந்தியா உட்பட உலகின் முக்கிய நாடுகளை கோவிட் பத்தொன்பது பெருந்தொற்று கடுமையாக பாதித்துள்ளது என்றாலும் நம் நாட்டில் பொது முடக்கத்தின் காரணமாக பல்வேறு துறைகள் பாதிக்கப்பட்டாலும் ஊரடங்கு தளர்வுகளுக்கு பிறகு நமது பொருளாதாரம் மீண்டும் எழுச்சி பெற்று வருவதாக மத்திய தொழில்துறை மற்றும் வர்த்தக அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். கொரோனா காலத்தில் முடங்கிய தொழில்களுக்கு உதவுவதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. பிணையில்லா கடன் வசதி, கடன் உத்தரவாத திட்டம், சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்களுக்கு நிதி உதவி, பிரதமரின் ஸ்வாநிதி திட்டம் ஆகியவை இதில் அடங்கும். நாட்டின் பாதுகாப்பு மற்றும் இறையாண்மையை கருத்தில் கொண்டு ஜூன் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் குறிப்பிட்ட வெளிநாட்டு செயலிகளை அரசு தடை செய்தது. இந்திய செயலி சூழியலுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் தற்சார்பு இந்தியா புதுமை சவாலை அரசு தொடங்கியது. இந்த நடவடிக்கைகள் மூலம் ஏப்ரல் முதல் ஜூலை இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இருபத்தி மூன்று புள்ளி நான்கு ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்களாக இருந்த சீன பொருட்களின் இறக்குமதி ஏப்ரல் ஜூலை இரண்டாயிரத்தி இருபதில் பதினாறு புள்ளி ஆறு பூஜ்ஜியம் பில்லியன் அமெரிக்க டாலர்களாக இருந்தது. கோவிட் பத்தொன்பது பாதிப்பிலிருந்து ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் மீண்டு எழுவதற்காகவும் நாட்டின் தொழில் வளர்ச்சிக்காகவும் மத்திய அரசு, இந்திய ரிசர்வ் வங்கி, செபி, காப்பீட்டு ஒழுங்குமுறை மற்றும் வளர்ச்சி ஆணையம் மற்றும் துறை சார்ந்த அமைச்சகங்கள் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துள்ளன. கோவிட் பத்தொன்பது புது நிறுவன உதவி திட்டத்தை சிட்பி தொடங்கியுள்ளது. இதன் மூலம் புது நிறுவனங்களின் தொழிலாளர் பாதுகாப்பும் நிதி ஸ்திரத்தன்மையும் பாதுகாக்கப்படும் என்று அமைச்சர் பியூஷ் கோயல் கூறினார். உலகின் எந்த மூலையில் உள்ள முதலீட்டாளரும் இந்தியாவில் தொழில் செய்வதற்கான தங்களுக்கு தேவையான நில இருப்பு பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ளும் வகையில் முதற்கட்டமாக ஆறு மாநிலங்களில் உள்ள தொழில்களுக்கான நிலங்கள் பற்றிய தகவல்கள் தொழில் தகவல் அமைப்பு வலைதளத்தில் பதிவேற்றப்பட்டுள்ளது. தேசிய நில வங்கியை உருவாக்குவதற்காக தொழில் நிலங்களின் அனைத்து தகவல்களையும் சேகரிக்க அரசு முடிவு எடுத்துள்ளது. இந்த தகவல்களை அளிப்பதற்காக அரசு ஏஜென்சிகளுக்கு பயனர் பெயர் மற்றும் கடவுச்சொல் அளிக்கப்பட்டுள்ளன. இந்திய ஏற்றுமதிகளை ஊக்கப்படுத்தும் விதமாக ஏற்றுமதி ஊக்குவிப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. குறிப்பிட்ட துறையில் உள்ள ஏற்றுமதிகளை ஊக்குவிப்பது இந்த குழுக்களின் பணியாகும். இந்த குழுக்களின் செயல்திறனை மதிப்பிட தொடர்ந்து கூட்டங்கள் நடத்தப்படுகின்றன என்றும் தொழில்துறை மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்தார்.